அனைவருக்கும் வணக்கம். இளநரை முடி கொட்டுவதை நிறுத்தி முடி வளர வைக்கும் இயற்கை மருத்துவத்தை பற்றி பார்ப்போம். தலைமுடி உதிர்தல், இளநரை பிரச்சனைகள் தற்பொழுது இளவயதினருக்கும் வருகிறது. இதற்கு மிக முக்கியமான காரணம் அவர்கள் தலைமுடியை சரியாக பராமரிக்காதது. ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும் பொழுதும் முடி உதிர்தல் பிரச்சனை ஏற்படும். இளநரை முடி உதிர்தல் பிரச்சனை இருப்பவர்கள் முதலில் உங்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டும். உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருந்தால் முடி சம்பந்தமான பிரச்சனைகள் வருவது குறையும். மேலும் சில எளிய இயற்கை வழிமுறைகளை மேற்கொள்ளும் பொழுது உங்கள் முடி உதிர்தல் குறைந்து முடி கருமையாக ஆரோக்கியமாக வளரும். அப்படி முடியை ஆரோக்கியப்படுத்தும் சில அற்புதமான வழிமுறைகளை பற்றி பார்ப்போம். பூண்டுத்தோல். முடி ஆரோக்கியமாக அடர்த்தியாக வளர்வதற்கு பூண்டுத்தோல் நல்ல பலனை தரும். கொத்து கொத்தாக முடி உதிர்வதை தடுக்க பூண்டு தோலை 50 கிராம் எடுத்து தேங்காய் எண்ணெயில் நன்கு வறுத்து அதை நன்றாக அரைக்க வேண்டும். இதை மறுபடியும் அதே எண்ணெயில் மை போல கலந்து தலையில் அதிக சொட்டையுள்ள இடத்தில் தடவி வர வேண்டும். இப்படி செய்தால் முடி அடர்த்தி பெற்று விரைவில் புதிய முடிக்கற்றைகள் வளரும். நரைமுடியை போக்க கரிசலாங்கண்ணி இலையை 200 கிராம் எடுத்து அதை மையாக அரைத்து அதனுடன் அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் சேர்த்து நன்றாக காய்ச்சி ஆற வைத்து தினமும் சிறிது தேய்த்து வந்தால் நரைமுடி கருப்பாக மாறிவிடும். இளநரைக்கு கரிசலாங்கண்ணி சூரணத்தை 1/4 டீஸ்பூன் எடுத்து தேன் கலந்து சாப்பிட்டால் இளநரை பிரச்சனை குறையும். அதுபோல் முடி பிரச்சனையை தீர்க்கும் நீலபிருங்காதி தைலம். இதற்கு அவுரி, கரிசலாங்கண்ணி இந்த ரெண்டையும் சம அளவு எடுத்து இதைவிட 3 மடங்கு அதிகமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து காய்ச்சி இதை தினமும் தலைக்கு தேய்த்து வந்தால் சகலவிதமான முடி பிரச்சனைகளும் நரையும் குணமாகும். அதுபோல முடி உதிர்ந்து சொட்டை ஏற்படுவதற்கு ஒரு அற்புதமான மருத்துவ முறை இருக்கிறது. இதற்கு தேவையான பொருட்கள் 5 செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை 5, தேங்காய் எண்ணெய் 1 கப், துளசி 5, வெந்தயம் சிறிதளவு. இந்த செம்பருத்தி பூ மற்றும் இலை துளசியை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி மிக்சியில் அரைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி காய்ந்ததும் அரைத்த விழுதை போட்டு மிதமான தீயில் வைத்து இதனுடன் வெந்தயம் மற்றும் துளசி இலைகளை சேர்த்தவுடன் அடுப்பிலிருந்து இறக்கிவிட வேண்டும். இதை ஆறிய பிறகு 4 நாட்கள் வெயிலில் வைத்து விடுங்கள். பிறகு வடிகட்டி ஒரு பாட்டிலில் சேகரித்து குளிக்க செல்லும் முன்னராக சுமார் 10 நிமிடங்கள் தலையில் தேய்த்து ஊற வைக்க வேண்டும். உங்கள் முடி மற்றும் உச்சந்தலையில் இந்த எண்ணெய் மசாஜ் செய்த பிறகு தலைக்கு குளிக்க வேண்டும். வாரம் ஒரு முறை இந்த எண்ணெயை பயன்படுத்தி வந்தால் முடி கருப்பாகவும் அடர்த்தியாகவும் வளரும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.